கருப்பா சரணம், கருப்பன் திருவடியே சரணம். இந்த கலிகாலத்தில் மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, எதையுமே ஈஸியாக கிடைச்சிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்காங்க. அதுவும் அதே மாதிரி தெய்வங்களோட அனுகிரகமும் மிக விரைவில் ஈஸியாக கிடைச்சிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் ஓடிட்டுருக்காங்க. ஒரு சில அன்பர்கள் நம்மள்கிட்ட வாக்கு கேட்குறவங்க, எப்படி நம்ம நாங்கள் எங்களுக்கு சாமி வர்றது, எப்படி மிக விரைவில் வாக்கு சொல்கிறது அப்படிங்கிறது தான் கேள்வி கேட்குறாங்க. பெரும்பாலும் தெய்வ பக்தி உள்ளவங்களில் பெரும்பாலும் கேட்குற கேள்வி வந்து இப்படி தான் இருக்குது. எனக்கு சாமி இறங்கணும், அவங்க வாக்கு சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணங்களில் கேள்விகள் கேட்குறாங்க. அதாவது நம்ம இஷ்ட தெய்வமோ குல தெய்வமோ முதல்ல அவங்க மேலே ஒரு பயபக்தி இருக்கணும், ஒரு மிகப்பெரிய ஒரு ஈடுபாடு. எனி டைம் அவங்களோட எண்ணங்கள் நம்மள்கிட்ட இருந்துகிட்டே இருக்கணும். அந்த எண்ணங்களோடு அவங்கள நம்ம வழிபடணும். இப்போ வீட்டில் வச்சு வழிபடுறோம் அப்படின்னா ஒரு சின்ன விக்கிரகம், ஒரு அரை அடியில் ஒரு விக்கிரகம் ஒன்று கடையில் வாங்கி அதுக்கு நம்ம எந்த தெய்வமாக நினைக்கிறோமோ, இப்போ கற்பனையே எடுத்துக்கோங்க. கருப்பன்னா எந்த கருப்பன், அந்த 21 கருப்பனில் ஒரு கருப்பனை நினச்சி அவருக்கு டெய்லி நெய்வேத்தியம் படைச்சி டெய்லி விளக்கு போட்டு அவங்கள வணங்கிட்டு வரணும். நம்மளோட எண்ணங்கள் வந்து அவங்க மேலேயே இருக்கணும். எனி டைம் அவங்களோட கான்சன்ட்ரேஷனில் நம்ம அவங்கள நினச்சிக்கிட்டே இருந்தோம்னா அவங்க நமக்கு ஒரு சில சோதனைகள்லாம் கொடுப்பாங்க. அந்த சோதனையும் தாண்டி நம்ம தெய்வத்தை நினச்சிக்கிட்டே வந்தோம் அப்படின்னம்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, சரி அப்படின்னு சொல்லி நமக்கு அனுகிரகம் கொடுத்து நம்ம மேலே இறங்குறதுக்கு முதல்ல உடம்பு ஒரு புல்லரிப்பு கொடுப்பாங்க. அடுத்து ஒரு சில சிம்டம்ஸ் எல்லாம் கொடுத்து அடுத்து நம்ம மேலே இறங்குவாங்க. இதுக்கு வந்து அந்த இறங்கி ஒரு வருஷத்துலேயே வாக்கு கொடுக்க தொடங்கிடுவாங்க. அதில் என்னென்னா, அவங்கள அருளாடியாக தேர்ந்தெடுத்தாங்கன்னா ஒரு வருஷம் ஆகும். அதே வந்து குதிரையாக தேர்ந்தெடுத்திருந்தாங்க அப்படின்னா அவங்க உடனே வாக்கு சொல்லலாம். இதுதான் வந்து நடைமுறை. இதுக்கு நம்ம எப்படி பூஜை பண்ணிட்டு வரணும் அப்படின்னா, தினம்தோறும் நம்ம வீட்டில் வச்சு வணங்குறதா இருந்தால் தினம்தோறும் அவங்களுக்கு நம்ம நெய்வேத்தியம் படைச்சி ஏதோ அவல் பொரி ஏதோ ஒரு பொருள், நம்ம கிறிஸ்மஸ்ஸு, கல்கண்டு, அவல் பொரி, வாழைப்பழம் இதை மாதிரி படைச்சி ஒரு நெய்வேத்தியம் படைச்சி விளக்கு போட்டு வணங்கிட்டு வரணும். அமாவாசை பௌர்ணமிக்கு கொஞ்சம் கூடுதலாக படைகள் போட்டு சக்கரை பொங்கல் வச்சு வணங்கணும். அவங்களுக்கு அபிஷேகம் பண்ணணும். ஒரு அரை அடியில் ஒரு சிலை ஒன்று வச்சுருந்தோம்னா கண்டிப்பாக வீட்டில் வச்சு அபிஷேகம் பண்ணணும். ஒரு 5 அபிஷேகம், 7 அபிஷேகம், 9 அபிஷேகம், 11 அபிஷேகம்னு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம அபிஷேகம் பண்ணி அவங்களை வந்து மகிழ வச்சு படைகள் போட்டு அமாவாசை பௌர்ணமிக்கு வணங்கிட்டு வரணும்.
இதே கோயில் வச்சு நம்ம வழிபடுறோம் அப்படின்னு சொல்லி இது பண்ணோம்னா கோயிலில் இதே மாதிரி தான் தினந்தோறும் முடியலைனாலும் வெள்ளி செவ்வாய்க்கு நாட்டும் நம்ம அவங்களுக்கு ஒரு சின்ன படையல் போட்டு வணங்கிட்டு வரணும். அதே மாதிரி அமாவாசை பௌர்ணமிக்கு சிறப்பு படையல் போடணும், சுருட்டு வைக்கணும். வீட்டில் சுருட்டு வைக்க வேண்டியதில்லை, கோயில்னால் சுருட்டு வைக்கணும், சாராயம் வைக்கணும், அதாவது மது இல்லாட்டி கல், முடிஞ்சால் ஒரு சேவல் பலி கொடுக்கலாம். இந்த மாதிரி வச்சு வணங்கிட்டு வரலாம். என்ன இது வந்து எல்லா அதாவது நம்ம நாட்டார் தெய்வங்களுக்கு எல்லாத்துக்குமே பொருந்தும். கருப்பனுக்குன்னு இல்லை, நாட்டார் தெய்வங்கள் காவக்கார தெய்வங்களுக்கு பொருந்தும். இதே சக்தி பெண் தெய்வங்களாக இருந்தால் அவங்களுக்கு நம்ம படையல் போட்டு இளநீ, பானக்கரம், குங்குமம் இதெல்லாம் வச்சு எலுமிச்சங்கனி மாலை போட்டு எலுமிச்சங்கனி வச்சு இவங்களை வந்து நம்ம மனசார வணங்கிட்டு வந்தோம்னா பெண் தெய்வங்களோட அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். மிக விரைவில் பெண் தெய்வங்களோட அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். மந்திரங்களை சொல்லித்தான் தெய்வத்தை நம்ம அழைச்சி நம்ம கொண்டு வரணும்லாம் கிடையாது. இன்றைக்கி என்ன பண்ணுறாங்கன்னா குயிக்காக கிடைக்கணும்னு அப்படின்னு சொல்லி ஒரு மாந்திரிகர்கிட்ட போய் தெய்வத்தை இறக்கிறாங்க. தெய்வத்தை இறக்கலாம், ஒரு மாந்திரிகரால் ஒரு தெய்வத்தை வசியம் பண்ணி அவங்களோட குல தெய்வத்தை ஒவ்வொருத்தங்க உடம்புலையும் இறக்க முடியும். ஆனால் அந்த தெய்வத்தை சரியாக வாக்கு சொல்லும்னு சொல்ல முடியாது, அந்த வாக்கு பலிதமாகும்னு சொல்ல முடியாது. சில தெய்வங்களுக்கு வாய்க்கட்டே திறக்காது. சில தெய்வங்கள் சொல்கிற வாக்குகள் வந்து தெய்வம் சரியாக வாக்கு சொல்லும், இவங்க நடைமுறையில் அந்த வாக்கு பலிதமாகாது, குறி வந்து கரெக்டாக வாய்க்காது. அதே மாதிரி பார்க்க வர்றவங்களோட எண்ணிக்கைகளும் இருக்காது. இப்படி பல விஷயங்கள் வந்து அதில் ஏற்படும். தெய்வம் நம்மளை இஷ்டப்பட்டு சோதனைகளை கொடுத்து நம்ம மேலே இறங்கி நின்றுச்சுன்னா அந்த தெய்வம் வம்ச வம்சமாய் வாழையடி வாழையா நம்ம வம்சத்தோடு இருக்கும். ஆனால் பணம் கொடுத்து ஒரு தெய்வத்தை நம்ம இறக்கணும் அப்படின்னம்னா நன்றாக போனால் ஒரு 7 வருஷம் அந்த தெய்வம் நிற்கும், இல்லைன்னா ஒரு 11 வருஷம். இதுக்கு மேலே அந்த தெய்வம் கண்டிப்பாக நம்ம கூட இருக்காது. அதனால தெய்வத்தை இறக்கி வாக்கு சொல்லணும்னோ, தெய்வத்தோட கடாட்சம் நமக்கு வேணும்னோ, இல்லை நம்ம குலசாமியோட அனுகிரகம் நமக்கு வேணும்னோ நினச்சா முதலில் அவங்கள நம்ம மனசில் நினைங்க. அவங்களுக்கு நம்ம வீட்டில் இடம் கொடுங்க. அவங்கள அமாவாசை பௌர்ணமிக்கு படையல் போட்டு வணங்குங்க, வெள்ளி செவ்வாய்க்கு வணங்குங்க, தினம்தோறும் விளக்கு போட்டு வணங்கிட்டு வாங்க. என்ன அவங்களோட அனுகிரகங்கள் நமக்கு கிடைக்கும். தெய்வத்தோட அனுகிரகங்கள் கிடைச்சிடுச்சுன்னா அவங்களே நம்மளை இஷ்டப்பட்டு நம் மீது இறங்கி அருளாடுவாங்க. அப்படி அருளாடாமல் இருந்தாலுமே நம் மீது இறங்கி வாக்கு சொல்லுவாங்க. அப்படி வாக்கு சொல்லும்போது ஒரு சில வரங்களை நாம் அவர்களிடம் கேட்டுக்கொண்டால் அந்த வரங்களை கேட்டு அவங்க அந்த வரத்தை கொடுத்துட்டாங்க அப்படின்னாலே அவங்க நம்ம மேலே நின்று சொல்கிற வாக்கு வந்து பலிதமாகும். நம்ம முக்காலத்தையும் அறிஞ்சிக்கிறலாம்.
மந்திரங்களை வச்சு நம்ம முக்கா மந்திரம் சொல்லி தான் இந்த நம்ம குலதெய்வங்களை நம்ம வந்து எடுத்துக்கொண்டு வாக்கு சொல்லணும்னு சொல்லி கிடையாது. அந்த காலத்துலலாம் பூசாரிக பூஜை பண்ணிட்டு இருக்கையிலேயே, எப்பா அந்த அங்கே ஒரு படையல் போடுப்பா அப்படின்னு, அந்த அங்கே அந்த சாமி நிற்காம்பா, ஐயப்பா ஏய் இங்கே முனியப்ப நிற்காம்பா, ஏப்பா ஏய் இங்கே கருப்பை நிற்காம்பா, ஏய் இங்கே மாடை நிற்காம்பா, ஏய் இங்கே காளி நிற்கிது, அதுக்கு ஒரு படையில போடப்பா, அதுக்கு அடுத்த தடவை ஒரு பீடத்தை போட்டு அதில் அங்கே ஒரு பீடத்தை போட்டு சாமி அங்கே நில நிறுத்தணுமாப்பா, அதில் இப்போ ஒரு படையில போடுப்பா, அங்கே வந்து நின்று காத்துக்கிட்டு இருக்கா பாரு, அங்கே வந்து ஐயா காத்துக்கிட்டு இருக்கான் பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. தெய்வங்கள் அந்த காலத்தில் நேரடியாகவே ஏ எனக்கு இது வேணுமாப்பா, எனக்கு இது இது என்ன செய்யப்பா அப்படின்னு நேரடியாகவே பூசாரிகள்கிட்ட பேசின காலங்கள்லாம் இருக்குது. இன்னும் இப்பவும் மனதளவில் அடியேன் மாதிரி ஆட்கள்கிட்ட தெய்வங்கள் பல விஷயங்களை சொல்கிறாங்க. ஒரு சில விஷயங்கள் இப்போ ஒருத்தர் வந்தாங்கன்னா ஒரு சில விஷயங்களை வந்து அவங்க சொல்கிறத ஒரு சில விஷயத்தை தான் சொல்ல முடியும், ஒரு சில விஷயத்தை நம்ம வந்து அவங்களுக்கு நேரடியாக சொல்ல முடியாது. ஆனால் இன்றைக்கு உள்ள கலிகாலத்தில் மக்கள் வந்து எதையுமே சடனாக நடக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஒரு சில விஷயங்களை சொல்லிட்டோம்னா எங்களுக்கு லாட்ரியில் பணம் விழுகுமா, எங்கள் வீட்டு போரில் தண்ணி வருமா, என்ன இதுக்கெல்லாம் தெய்வத்தை வந்து கேட்க வர்றாங்க. கஷ்ட சூழ்நிலைகள் வந்தால் தெய்வத்திட்ட வந்து நம்ம பணிஞ்சு நின்று கேட்க வேண்டியதான். அதுவும் பெரும்பாலும் எந்த ஒரு குறிகாரர்கிட்டையும் யார்கிட்டையுமே போக வேண்டிய தேவையே இல்லை. அவங்க குலசாமியை மனசார வணங்கி வழிமுறைகளை வணங்கிட்டு வந்தாலே போதுமானது. எல்லா மனிதர்களுக்கும் கிரக சூழ்நிலை கர்மா இருக்கத்தான் செய்யும். அந்த நவகிரகங்களோட பாதிப்புக்கு தக்கன தெய்வங்கள் அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய வரங்களை கொடுக்கும். தலைக்கு வந்தது தலப்பாகையோடு போகும். குலதெய்வங்களை நம்ம மனதார வணங்கிக்கிட்டு வந்தோம்னா நம்ம குடும்பத்தில் ஏற்படுற பிரச்சனைகள் தீரும். அதுலேயும் கன்னி தெய்வம் இருந்துச்சுன்னா அந்த கன்னி தெய்வத்தை மனசார வணங்கிட்டு வந்தோம்னா அது நமக்கு முன்னாடி போய் குலதெய்வத்திட்ட என் புள்ள தவறு கஷ்டப்படுது எதையாட்டும் அதை மாற்றி குடியான்னு சொல்லி போய் முன்னாடி நிற்கும். இப்படி நம் தெய்வத்தை நம் மனதினுள் கொண்டு வந்து மனசார வணங்கிட்டு வரணும். அதை விட்டுட்டு ஆடிக்கு ஒரு தடவையும் அமாவாசைக்கு ஒரு தடவையும் போய் சாமியை கும்பிட்டு வந்துட்டு எனக்கு சாமி அதை செய்யலை, எனக்கு சாமி இதை செய்யலை அப்படின்னு சொன்னால் சாமி எதையுமே செய்யாது. சொல்லப்போனால் நம்ம வீட்டுக்குள்ளே கூட வராது. அது பாட்டுக்கு அந்த கோயில்லையே அங்கேயே இருந்துக்கிறோம். என்ன அதுக்கடுத்து அது தெய்வ சாபமாக வரும். பித்ருவை சரியாக பித்ருவுக்கு செய்ய வேண்டியதை செஞ்சுருக்க மாட்டோம், வர்றது ஒரு பித்ரு சாபமாக வந்து நிற்கும். இப்படி சாபங்களை ஏற்று நம்ம சாபங்களை ஏற்றதோடு சேர்த்து நம்ம சந்ததியினருக்கும் அதற்கான சாபங்களை நம்ம கொடுத்துட்றோம். அதனால் தயவு செய்து தெய்வங்களோட அனுகிரகம் வேணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க முதலில் தெய்வங்களை மனதார வணங்கிட்டு வாங்க. சிறிது காலங்களில் அந்த தெய்வம் நம்மளை தேடி வரும். நம்மள்கிட்ட வந்து தெய்வங்கள் நம்மளை தேடி வரும்.
இந்த சுருட்டு சாராயம் வாசத்துல கருப்பனின்.
அதனால தெய்வங்களை மனதார நீங்கள் வணங்கிட்டு வந்தீங்கன்னா தெய்வத்தோட அனுகிரகம் கண்டிப்பாக கிடைக்கும். நன்றி, வணக்கம். வாழ்க வளத்தோடு. கருப்பா சரணம். கருப்பன் திருவடியே சரணம்.